பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து ஒரு எச்சரிக்கை பதிவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எச்சரிக்கை பதிவு மீன் இன்னைக்கு காலகட்டத்தில் இது கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாரும் அறிந்து புரிந்து நடக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஆகவே தான் இந்த வீடியோ பதிவு. பொதுநலம் சார்ந்த விஷயத்துக்காக இருந்தாலும் சரி, இல்லை தன்னுடைய பிரச்சனைக்காக இருந்தாலும் சரி, நம்ம சட்ட ரீதியாக வந்து நம்ம ஒரு சில முயற்சிகளை எடுக்கும்போது நாம் ரொம்ப கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இன்றைக்கி நீதி நேர்மைக்காக போராடுகிறோம் அப்படின்னு நம்ம போய் நிற்கும்போது பணம் உள்ளவன், படை உள்ளவன், அதாவது செல்வாக்கு உள்ளவன், அதிகாரம் உள்ளவன் நமக்கு எதிராக நிறைய செயல்களை செய்து நம்மை பல பிரச்சனைகளை சிக்க வைத்து நமக்கு பல பொருட்சேதங்களையும் பல பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி விடுகிறதுக்கான வாய்ப்புகள் சூழல் இன்றைக்கி நிறைய நடந்துகிட்ருக்கு, நம்ம பார்த்துட்ருக்கோம். அதைத்தான் இன்றைக்கி ஒரு உங்களுக்காக ஒரு அட்வைஸாக நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அட்வைஸுங்கிறத விட என்னுடைய கருத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்களும் அதை சார்ந்து நடக்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா என் கூட பயணிக்கக்கூடிய ஒரு நண்பருடைய ஊருக்கு போயிருந்தேன் இப்போ ரீசெண்டாக. அங்கே ஒரு ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னா ஊரோட நிறைய பேர் கூடி வந்திருந்தாங்க. அந்த நிகழ்வுக்கு போயிருந்தேன், நானும் போயிருந்தேன். போயிருக்கும்போது அங்கே நிற்கும்போது அந்த ஊரை சேர்ந்த சில நண்பர்கள் வந்து அந்த நம்மளுக்கு நம்ம கூட பயணிக்கக்கூடிய நண்பர்கிட்ட வந்து ஒவ்வொரு விஷயமா அந்த ஊரில் நடக்கிற விஷயத்த சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாரு, இங்கே வந்து இந்த பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய தேவை இருக்குது, நம்ம செய்ய வேண்டிய தேவை இல்லை. அவர் சொல்கிறாங்கன்னா, நீ செய்ய வேண்டிய தேவை இருக்குது, இதை நீ செய்யி பாரு, இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்கான், இதெல்லாம் நீ கேட்கணும், இதெல்லாம் நீ தட்டி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரச்சனையாக அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நானும் நின்று அதை அப்படியே கவனமாக கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். கேட்டு முடிச்சா அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போதுக்கப்புறமா நான் கூப்பிட்டு அந்த நபரை கூப்பிட்டு, இதில் நீங்கள் எதை செய்ய போகிறீங்க அப்படிங்கும்போது அவர் ரொம்ப மேலங்கீழ முழிச்சிட்டு இருந்தார். அப்போ நான் சொன்னேன் ஒரு சில விஷயங்கள்லாம் என்னென்னா, இப்படி சொல்லுகிறவர்கள் கடைசி வரைக்கும் நம்ம கூட நிற்க மாட்டார்கள். அவர்களுக்கு ஏன் இதில் பொறுப்பு இல்லையா? ஏன் அவங்க செய்ய மாட்டாங்களா? அவங்க இல்லைண்ணே, அவங்க இங்கே யாருமே இல்லை, எல்லாருமே வந்து வெளியூரில் இருக்கு. ஏன் அவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாருமே இங்கே இல்லையா? அவங்க சொந்தக்காரங்க யாருமே இல்லை, எல்லாரும் இருக்காங்க. அப்போ ஏன் அவங்க செய்ய சொல்லக்கூடாது? ஏன் நம்மளை செய்ய சொல்லணும்? உங்களை ஏன் செய்ய சொல்லணும் அவசியம் இருக்குது? அப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்னா, பிரச்சனைன்னு வந்தால் அவங்க தப்பிச்சுக்கிறணுமா, நாம எல்லாம் மாட்டிக்கிறணுமா? இதில் இன்னொரு விஷயம் வச்சுருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தானே பொதுநலம் செய்கிறீங்க, நீங்கள் தானே பொதுநலவாதின்னு சொல்கிறீங்க, அப்போ நீங்களே இந்த சேவைகளை செஞ்சால் என்ன, இந்த வேலையில் செஞ்சால் என்ன அப்படின்னு அழகாக கோர்த்து விட்டு தப்பிச்சிடணும். நம்மளும் என்னென்னா, ஆமாம் பொதுநல சேவை செய்கிறோம் இல்லையா, அப்போ நம்ம கண்டிப்பாக இதை செஞ்சாகணும் அப்படின்னு அவங்க தூண்டிவிட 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 ஒவ்வொரு செயலையும் நம்ம செய்து செய்து அதனால் ஏற்படக்கூடிய சட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் நாம தான் சந்திக்கிறோம், நம்ம குடும்பம் தான் சந்திக்குது. ஆகவே இந்த மாதிரி நிகழ்வுகள் இன்றைக்கி அதிகமாக நடந்துகிட்டு இருக்குது. ஆகவே தான் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை பதிவாக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி உங்கள் ஊருக்குள்ளே இருந்து உங்களை ஏற்றி விடக்கூடிய உறவுகள் நிறையவே இருப்பாங்க. அதே மாதிரி வெளிநாட்டுகள்லேருந்து வெளியூர்லேருந்து நீ இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உங்கள் கூட நிற்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக நிற்க மாட்டாங்க. நான் நிறைய விஷயங்களை நான் பார்த்துருக்கேன். என் கூட பயணிக்கக்கூடிய தம்பிகளுக்கு நடந்த நிகழ்வுகள்லாம் நிறைய.
ஒரு தம்பி வந்து பார்த்திங்கன்னா வெளியூரில் அவன் தொழில் பார்த்துட்டு இருக்கான். திடீர்னு ஊர்லேருந்து ஒரு சில பேர் அவங்களுக்கு கால் பண்ணி, தம்பி நம்ம ஊரில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, நீ வந்து உடனடியாக வந்து, ஏன்னா உனக்கு இந்த RTI சட்டம் அது இதுன்னு தெரியும், நீ உடனே வந்து, அப்போ நம்ம கூட வெளியூரில் இருக்கும்போது பயணிச்சுட்டு இருக்கான், அப்போ இங்கே வந்து நீ இந்த பிரச்சனையெல்லாம் நீ வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஊரில் நாங்கள் பார்த்துக்கணும்னு சொல்லி வர சொல்கிறாங்க. வர சொல்லி பிரச்சனையை மூவ் பண்ண சொல்கிறாங்க. ஒரு பெரிய பிரச்சனையே மாறுது. பெரிய பிரச்சனையாக அது மாறி நிற்கும்போது கடைசியில் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து யாருமே சப்போர்ட் பண்ணல. யார் வர சொன்னாரோ அவரும் சப்போர்ட் பண்ணல. கடைசியில் அவனோட தொழிலை இழந்து, அவனோட வேலையை இழந்து, எல்லாத்தையும் இழந்து இன்றைக்கி ஓட்டாண்டியாக நடுத்தருவாக இன்றைக்கி ஒரு வழக்கில் பிணை கைதியாக விடுதலை செய்யப்பட்டு இன்றைக்கி பிணையில் கையெழுத்து போட்டுக்கிட்டு ஒரு நிலைமைக்கு வந்து அவனுடைய வாழ்க்கை நிற்குது, கேள்விக்குறியாக மாறி. ஸோ இந்த சமூகத்தின் மீது நாம் வந்து அக்கறை வைத்திருந்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் கூட நமக்கு யார் யார் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களோ அவர்கள் கடைசி வரைக்கும் நம்ம கூட இருப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுது. பிரச்சனைன்னு வரும்போது நம்ம விட்டு ஓடி போயிடுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இன்றைக்கி நிறைய நடந்துட்டு இருக்கு. இதே மாதிரி இன்னொரு தம்பி ஒருத்தன், அவனோட ஃப்ரெண்டு வெளிநாட்டில் ஒருத்தன் இருக்கான். வெளிநாட்டில் இருந்து இந்த தம்பி லோக்கலில் இருக்கிறனால வெளிநாட்டில் இருந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நம்ம எங்கள் ஊரில் நடக்குது, நீ அந்த பிரச்சனையை போய் நீ எனக்கு வீடியோ மட்டும் எடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதே மாதிரி இந்த தம்பி நம்ம நண்பர் தானே, ஒரு பொதுநல பிரச்சனை தானே, போய் அந்த நிகழ்வை வீடியோ எடுத்து அனுப்புகிறான். அப்போ அந்த வீடியோ வந்து அவன் என்ன பண்ணுறான், வெளிநாட்டிலேருந்து அங்கே அவன் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு அனுப்பும்போது இந்த வீடியோ இங்கேருந்து எப்படி போச்சு அப்படின்னு ஒரு என்கொயரி வைக்கிறாங்க. அப்போ யார் வந்து கேட்கும்போது இந்த ஊரில் இந்த பையன் வந்தான்னு சொல்லி அவனை அவனை என்ன பண்ணுறாங்கன்னா பிடிச்சி காவல் நிலையத்தில் கொடுத்து அவன் மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க. எஃப்ஐஆர் பதிவு பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது அந்த வெளிநாட்டில் இருந்து இங்கேருந்து போய் வீடியோ எடுக்க சொல்லி அந்த நிகழ்வுகளை கேட்டான்ல, அவன் கடைசியில் இவனுக்கு அவனுக்கு எந்த தொடர்புமே இல்லை, எந்த வழக்கு செலவுக்கும் அவன் இதுவரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே தலையிடவே இல்லை. நீ ஆச்சு உன் பிரச்சனை ஆச்சுங்கிற மாதிரி கழட்டி விட்டு போயிட்டே இருந்தாங்க. யாருமே சப்போர்ட்டுக்கு ஆகல. கடைசியில் நம்ம டீமில் சேர்ந்து நிறைய உறவுகள் வந்து சப்போர்ட் பண்ணி இன்றைக்கி அந்த நிலைமையில் இருக்குது. ஆகவே நான் சொல்லக்கூடிய விஷயம் இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி உங்களை ஏற்றி விட்டு அதை செய் இதை செய் இப்படி செய் அப்படி செய்ன்னு கிளப்பி விடுவானே தவிர கடைசியில் பிரச்சனைன்னு வரும்போது உன் பக்கத்தில் எவனுமே வந்து நிற்க மாட்டான். ஆகவே நீங்கள் உங்கள் குடும்பத்தை இழந்துருவீங்க, உங்கள் பொருளாதாரத்தை இழந்துருவீங்க, நீங்கள் சிக்கலில் மாட்டிருப்பீங்க. சமூகமும் வீடும் ரெண்டும் தராசின் ரெண்டு பகுதிகளாக, ஒரு பக்கம் வந்து நம்ம வீடு சமநிலையாக ஐம்பது சதவீதம் கவனிக்கிறோம்னா இன்னொரு பக்கம் இந்த சமூகத்தின் மீது ஐம்பது ஐம்பது சதவீதம் சமநிலையாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து நேர்கோட்டில் நூறு சதவீதம் நம்ம வாழ்க்கையை பயணிக்க முடியும். ஒரே சாஞ்சு நம்ம வந்து சமூகத்தின் மீதும் போயிடக்கூடாது, இங்கிட்டும் ஒரே தான் சாஞ்சு நம்ம குடும்பத்தில் செல்ஃபியூஸாகவும் போயிடக்கூடாது. ஸோ ரெண்டையும் நம்ம கவனத்தோடு நிதானத்தோடு பயணிக்க வேண்டிய தேவை இருக்குது. நீங்கள் உறவுகள் ரொம்ப கவனத்தோடு. அதில் இந்த நில பிரச்சனையெல்லாம் வந்துச்சு அப்படின்னா நில பிரச்சனையில் இருக்கிறவன் என்ன செய்வான்னா அவனுக்கு ஒரு சேஃப்டியாக இருக்கணும். இப்போ யா நான் இருக்கேன்னு வைங்களேன், எனக்கிட்ட வந்து தூண்டி விடுவான். என்னென்னா இந்த மாதிரி பாரு, ஒன்று உன் வீட்டுக்கு நேராக ஒரு பாதை போகுதில்ல, அந்த பாதையை வந்து நீ ஏன் விடுற, நீ அட்ட. ஏன்னா இவனுக்கும் அங்கிட்டு இருக்கவனுக்கும் ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனையை சரி செய் அவங்க ரெண்டு பேரும் பழி தீர்த்துக்கிறதுக்காண்டி நம்மளை யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய நிகழ்வுகள் இருக்குது. நம்மளை தூண்டி விடுவாங்க. தூண்டி விட்டு சில விஷயங்களை செய்ய சொல்லும்போது நம்ம வாட்டில் ஆமாம் அவர் சொல்லிட்டார் நம்ம செஞ்சுருவோம் அப்படிங்கிற ஒரு ஹெட்வெயிட் நமக்குள்ளே வந்துடும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த சமூக ஆர்வலர்னு சொல்லக்கூடிய நபர்கள் இன்றைக்கி ஏன் நிறைய பிரச்சனை சிக்கிறோம்னா என்னென்னா, நீதாப்பா அதை பண்ண முடியும், உனக்கு தான் அந்த திறமை இருக்குது, உனக்கு தான் அந்த சட்டம் இருக்குது, நீ அதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும், ஏன்னா உன்னால தான் அது முடியும்னு சொல்லும்போது ஒரு பெருமை நமக்குள்ளே வர ஆரம்பிக்குது. அப்போ நான் தான் அந்த பிரச்சனையை முன்னெடுத்தால் தான் சரி பண்ணுவேன், எனக்கு தான் ஆஃபீஸர் பயப்படுறாங்க, நான் மீண்டும் பெட்டிஷன் போட்டால் தான் பயப்படுறாங்கங்கிற ஒரு மனநிலை இருக்கும்போது அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா, இதை செய்யும்போது இதில் ஒரு பிரச்சனை உருவாகும்போது நம்ம தான் மாட்டிக்கிறோம், அவன் தப்பிச்சு எஸ்கேப் ஆகி ஓடி போயிடறான். இன்னும் கூடுதலாக பார்த்தீங்கன்னா நம்ம தம்பிங்கள் நிறைய பேர்கிட்ட என்னென்னா, வெளியூர்லேருந்து ஃபோன் அடிச்சு எங்கள் ஊரில் ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை நீங்களே மூவ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, நீங்களே இந்த பிரச்சனைக்கு பெட்டிஷன் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. நம்ம தம்பிங்களை கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க, நீ வேண்டாம், அவன் ஊரில் ஒரு பிரச்சனை அவன் தட்டி கேட்குறதுக்கு அவனுக்கு துணிவு இல்லைன்னா அந்த விஷயத்தை அவன் ஏன் முன்னெடுக்கணும் அவசியம் இருக்குது? ஏன் அவன் ஊரில் வந்து கேட்குறதுக்கு ஆட்களே கிடையாது, இங்கேருந்து நம்ம கேட்கணுங்கிற அவசியம் நம்மளுக்கு என்ன இருக்குது? ஸோ ஆகவே எவனா ஒருத்தன் பெட்டிஷன் போடணும்னு சொல்கிறான்னா முதல்ல அந்த பெட்டிஷன் போடுறதுக்கு அவனை முதல்ல தைரியப்படுத்தணும், அவனை தயார்படுத்தணும். இந்த பிரச்சனை நீயே மூவ் பண்ண, இந்த பிரச்சனை நீயே கையில் எடுவ, உனக்கு அது திராணி இருக்குது, உனக்கு திராணி இல்லை அப்படிங்கிற நீ டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை மூவ் பண்ணு. இங்கிருந்து நாங்கள் வரணும் அவசியம் கிடையாது. இங்கிருந்து வேணால் உங்களை கைட் பண்ணுறோம், ஒரு மனு எழுதுவதற்கோ மற்ற விஷயங்களை சொல்லிக் கொடுப்பதற்கு கைட் பண்ணுறோமே தவிர நாங்கள் அதில் இன்வால்வ் ஆக மாட்டோங்கிறத நீங்கள் கட் அண்ட் ரைட்டாக இனிமேல் சொல்லிருங்கன்னு சொல்லி நம்ம தம்பிங்கள்ட்ட நிறைய பேர் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போல்லாம் நம்ம நிதானத்தோடு பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, யார் யாரெல்லாம் வந்து இந்த சமூகத்தின் மீது நல்லது செய்ய நினைக்கிறோமோ அவன் தான் இன்றைக்கி பெரிய பெரிய பிரச்சனைகளை மாட்டிக்கிறான். அங்கங்கே தினந்தோறும் செய்திகளை பார்த்தா சமூகத்தால் தாக்கப்பட்டார், அடிக்கப்பட்டார், மிதிக்கப்பட்டார்ங்கிற செய்தியை கேட்கும்போது நம்மளுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. ஆகவே தான் நாம் ரொம்ப கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் பயணிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஆகவே நிலப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பக்கத்து நிலத்துக்காரன் இன்னொரு நிலத்துக்காரனை பழி வாங்குறதுக்காண்டி நம்மளை ஒரு சில விஷயங்கள்லாம் தூண்டி விடுவான், அதையும் நம்ம செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ரொம்ப கவனத்தோடும் கண்ணியத்தோடும் நீங்கள் வந்து நடக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ரொம்ப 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 ஒஸ்ட்டாக இருக்குது. நம்ம நீதிக்காக நியாயத்துக்காக போராட போனால் கடைசியில் பாதிக்கப்பட போகிறது நம்ம தான் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு இன்றைக்கி இருக்கிற கட்டமைப்பு இருக்குது. சொல்லப்போனால் ஒன்றும் பப்ளிக்காக சொல்லப்போனால் சட்டம் என்னதான் வந்து வலிமையாக இருந்தாலும் கூட அந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய அரசு சரியானதாக இன்றைக்கி நிலைப்பாட்டில் இல்லை. யார் ஒருவரும் நம்ம வந்து ஒரு கருத்து சுதந்திரத்தை நம்ம பேசும்போது கருத்து சுதந்திரத்தை பேசக்கூடிய அளவுக்கு கூட இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆகவே தான் நான் சொல்கிறேன், நம்மளுடைய வாழ்க்கை நாம தான் பார்த்துக்கணும். மிக கவனத்தோடும் கண்ணியத்தோடும் இருங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ரொம்ப பாதுகாப்போடு நீங்கள் இருக்க வேண்டிய தேவை இருக்குது. யார் ஒருவரும் அவருடைய பிரச்சனையை வந்து நம்மகிட்ட சொல்கிறாங்கன்னா அந்த பிரச்சனையை அவரே செய்ய சொல்லுங்கள். இல்லை செய்ய முடியாட்டி நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து கடந்து போங்க. எதெல்லாம் உங்களுக்கு சமூகத்திற்கு நல்லது தேவைப்படுகிறதோ அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க, அதுக்காண்டி செய்ய வேணாம் என்று நான் முழுமையாக உங்களை சொல்ல விரும்பலை. இடம் பொருள் ஏவல் அறிந்து நீங்கள் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் யாராவது இப்படி சுற்றிட்டு இருப்பாங்கன்னா இந்த வீடியோலாம் உங்களுக்கு அனுப்புங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவும் சந்திக்கிறேன். நன்றி.